எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வேர்க்கடலை நிறைய ஃபைபர் ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கிற ஒரு இன்க்ரீடியன்ட். ஆக்சுவலாக நம்ம வேர்க்கடலையை கார்னிஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணி டிஷ் எதுவும் ரொம்ப பண்ணுறதில்ல. இன்னைக்கு இந்த வேர்க்கடலை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வேர்க்கடலை பொடி. இந்த பொடியை நீங்கள் சாதத்துக்கு, இட்லி, தோசைன்னு எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த டேஸ்டியான வேர்க்கடலை பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி செய்ய முதல்ல நம்ம வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்து 250 கிராம் வேர்க்கடலை எடுத்து பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோல் எடுத்த வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை ஒரு 10 நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போதான் வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து தோல் கலர் மாறி வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போதான் எல்லா பக்கமும் வறுபட்டு பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ரோஸ்ட் ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். 2-3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. அடுத்து 5 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து 2 நிமிஷம் வருங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்து 20 சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் குறைச்சலா வேணும்னா ஒரு 15 மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி துண்டு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா சிவந்து வந்ததும் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. வறுத்த பருப்பு ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா அறுப்பட்டதும் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். மிக்சர் ஜார் ஓவர்லோட் ஆகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொடியை எடுத்து வச்சுட்டு ஜாரில் இருக்கிறத அரைச்சிட்டு இது இருக்கிறத அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்த அப்புறம் ரொம்ப அரைக்காதீங்க. வேர்க்கடலை இருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா பொடி டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஸ்பூனில் கலரி விட்டு அரைங்க. வேர்க்கடலை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைப்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட நல்லாயிருக்கும். வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்து உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஜார்லேருந்து ஒரு போலுக்கு மாற்றி வச்சிருங்க. இந்த வேர்க்கடலை பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நாள் ஆக ஆக இல்லை ஒவ்வொரு தடவையும் டப்பாவை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக இதோட வாசனை போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணி யூஸ் பண்ணுங்க. நல்ல சூப்பரான வேர்க்கடலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க.
இந்த வாசனையான வேர்க்கடலை பொடியை கரெக்டான உப்பு, புளிப்பு, காரம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது நீங்கள் ரைஸ்க்கு, இட்லி, தோசைக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.